வணக்கம், குருவே சரணம். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் சந்திரன் என்ற ராசியின் அடிப்படையிலிருந்து எடுத்துக்கிறதா இல்லை லக்னத்திலிருந்து எடுத்துக்கிறதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். இன்னைக்கு இப்போ காலையில் எட்டரை மணிக்கு ஜாதகம் வந்த வந்தவர் கேட்குறாரு, சார் லக்னத்துக்கும் பலன் சொல்கிறாங்களேன்னா. அப்படி இல்லை, நமது முன்னோர்கள் சொல்லியது, நாங்கள் கடந்த நாற்பது வருடம் நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் முன்னால் கிடைப்பது இது எல்லாமே சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, எந்த கிரக பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் பலன் எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னத்தை அடிப்படையாக எடுத்துக்கிட்டோம்னா அது தசாபுத்தி அப்படி போயிடும். அதனால பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் ராசியின் அடிப்படையில் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். வாழ்த்துக்கள்.